ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போது இந்த tnpsc நடத்துகிற எல்லா கொஸ்டின்லையுமே கூற்றுகளாக தான் நிறையா இருக்குது. ஸோ அதனால் பொருளாதாரத்தில் இருக்க கூற்றுகள்லாம் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து அலசி ஆராய்ஞ்சு இம்பார்ட்டன்ட் மட்டும் எடுத்து சொல்லியிருக்கேன். பொருளாதார கூற்றுகளை பார்ட் ஒன் வீடியோ, இந்த வீடியோவில் முக்கியமான கூற்று மட்டும் தான் சொல்ல போகிறேன். பார்ட் டூவில் நான் மீதி இருக்க எல்லாத்தையும் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது செலிக்மேன். இவர் என்ன கூற்று வைக்கிறார் அப்படின்னா, வரிகள் என்பது ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பாகும். அரசுக்கு வரி செலுத்துறது கட்டாயமான பங்களிப்பு அப்படி சொல்கிறாரு. அடுத்து வார்க்கர், எவையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம். அடுத்து ஸ்டோஸ்கி. ஸ்டோஸ்கி என்ன சொல்கிறார் அப்படின்னா, பணம் என்பது ஒரு கடின கருத்தாகும், ஏனெனில் அது வேறுபட்ட துறைகளில் மூணு பணிகளை குறிக்கிறது. இது எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு அடுப்பு ஒரு அடுப்பை இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்டவ் அடுப்பில் மூணு வேலை பண்ண போகிறோம். அதாவது ஒரு இதில் சாப்பாடு வைக்க போகிறோம், இன்னொரு இதில் சாம்பார், இன்னொரு இதில் ரசம். ஸோ இந்த மாதிரி ஒரு அடுப்பை ஸ்டவ் ஸ்டவ்வை ஞாபகம் வச்சுட்டிங்க அப்படின்னா மூணு பணிகள் குறிக்கிறது இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சர் ஜான் ஹிக்ஸ். இவரோட கூற்று என்ன அப்படின்னா, பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ, இந்த இடத்துல தோன்னு வரணும், ஃபார் மிஸ்டேக். எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுத்தப்படுகிறது. இது சொன்னவர் சர் ஜான் ஹிக்ஸ். அடுத்து அமர்த்தியா சென். இவர் பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஒரு அம்சம் ஆகும். இவரோட கூற்று, பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஒரு அம்சமாகும். இவர் நைன்டீன் நைன்ட்டியில் ஒன்று பண்ணியிருப்பார். அது என்னன்னு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அப்படின்னா நமக்கு யார் ஞாபகம் வரணும்னா ஜிகமே ஜிங்வே வான்ஹக், இவர் தான் நமக்கு ஞாபகம் வரணும். இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜிஎன்பி விட ஜிஎன்ஹெச் முக்கியம் என்றார். ஜிஎன்பி விட ஜிஎன்ஹெச் முக்கியம் என்றார். மகிழ்ச்சி குறியீடு தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறாரு. அகஸ்டின் கூர்நாட், இவர் வந்து தேவை விதி கருத்து, தேவை விதி கருத்தை வைத்தவர் அகஸ்டின் கூர்நாட். அடுத்து ரிக்கார்டோ. ரிக்கார்டோ என்ன வைக்கிறார் அப்படின்னா, தொன்மை கூலி கோட்பாடு. தொன்மை கூலி கோட்பாடு. அடுத்து கூற்ற பாருங்க, ஒரு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வரையறுக்கப்பட்ட நிலையில் தேசிய வருமானம் அளவிடப்படுவதன் மூலம் அந்நாட்டின் நலத்தை அறிய முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கூற்று. இது சொன்னவர் சைமன் குஸ்னட்.
அடுத்து ஏஜே பிரவுனோட கூற்று என்ன அப்படின்னா, மக்கள் தங்கள் பிழைப்பை அமைத்து கொள்ளும் முறையை குறிப்பது பொருளாதார அமைப்பு. இது ஒரு பொதுவான விளக்கத்தை வச்சிருக்காரு. மக்கள் தங்கள் பிழைப்பை அமைத்து கொள்ளும் முறையை குறிப்பது ஒரு பொருளாதார அமைப்பு. ஜேபி செயின் பாருங்க, இவரோட கூற்று அளிப்பு அதன் தேவையை தானே உருவாக்கும். அளிப்பு அதன் தேவையை தானே உருவாக்கும். ஜேம் கீம்ஸ் இவரோட கூற்று, முதலாளித்துவ நாடுகளின் குறைவான வேலை உள்ளதால் முழு வேலை வாய்ப்புக்கு சாத்தியமில்லை. முதலாளித்துவ நாடுகளில் குறைவான வேலை இருக்குது, அதனால் முழுமையான வேலை வாய்ப்புக்கு சாத்தியம் இல்லைங்கிறாரு. அடுத்து மார்ஷல், இவரை பற்றின கூற்று தான் நம்மளோட பொருளாதார புக்கிலேயே நிறைய இருக்குது. வேலையினால் ஏற்படும் துன்பத்தை கருதாமல் கைமாறு எதிர்பார்த்து முழுமையாகவோ பகுதியாகவோ உடல் மற்றும் மனதால் பயன் கருதி மேற்கொள்ளும் முயற்சியே உழைப்பு என விளக்கமளித்தவர் யார்? மார்ஷல். இது முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்து இயற்கையின் கொடை தவிர்த்த வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களே மூலதனம் என்றவர். திரும்ப பாருங்க, இயற்கையின் கொடை தவிர்த்த வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களே மூலதனம் என்றவர் யாரு? மார்ஷல். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இத்தாலியில் சிறிய நிறுவனம் வெற்றி பெற்ற பின்புதான் இவரின் கூற்றான தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து பிரபலமானது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் இங்கிலாந்தில் தொழில் தொகுப்பு அல்லது மாவட்டங்களின் நன்மைகளை முதலில் கண்டறிந்தவரும் இவர் தான். மனிதனுடைய அன்றாட நடவடிக்கை பற்றி பொருளியல் ஆராய்கிறது அப்படி சொன்னவரும் இவர் தான். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். நுகர்வோர் எச்சம் என்ற கருத்தை விளக்கியவர் மார்ஷல். விலை குறையும் போது தேவையின் அளவு அதிகரிக்கிறது, விலை அதிகரிக்கும் போது தேவையின் அளவு குறைகிறது. இது மார்ஷல் சொன்னார். இயல்பெண் பயன்பாட்டு ஆய்வை வழங்குவதில் முதன்மையானவர் மார்ஷல். தேவை நெகிழ்ச்சி என்ற கருத்தை உருவாக்கியவர் மார்ஷல். இந்த பாயிண்ட்டை பாருங்க, மனிதனால் உருவாக்கப்பட்ட இயந்திரங்கள் மற்றும் பிற உபகரணங்களிலிருந்து பெறப்படும் வருவாயே போலிவாரம். போலிவாரம் அப்படிங்கிற கோட்பாடை வச்சவர் மார்ஷல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த பாயிண்ட்டை பாருங்க, ஒரு நாட்டில் உள்ள உழைப்பும் முதலும் சேர்ந்து அங்குள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்தி அல்லது இயற்கை வளங்கள் மூலம் பண்டங்கள் மற்றும் பணிகளை பயன்படுத்துகின்றன. இதுவே அந்நாட்டின் நிகர ஆண்டு வருமானம். அடுத்து டால்டன், பொது நிதி என்பது அரசியலுக்கும் பொருளியலுக்கும் இடையே உள்ள எல்லைக்கோடு அப்படி சொன்னவர் டால்டன். இது இவருடைய கூற்று. அடுத்து ஆடம் ஸ்மித்து, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோட்பாடு ஆடம் ஸ்மித்தோடது. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் ஆடம் ஸ்மித்திட்ட தான் வந்து நிற்கும். ஸோ செல்வம் இலக்கண கோட்பாடு யாரோடது? ஆடம் ஸ்மித்தோடது. தண்ணீர் வைர முரண்பாட்டு கோட்பாடு, கூலி நிதி கோட்பாடு, வரி விதிப்பின் புனித விதிகள், வேலை பகுப்பு முறை அறிமுகம்.